Holidays-nale adu namma GT Holidays தான். South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.
சூறையாட வாடா சுத்தி அள்ளி தந்துரு சூரா வாழ் எங்களுக்காக ஏந்தி எல்ல ஏறி வா வா. ஏய்
அம்மா அங்காள பரமேஸ்வரன் வந்து கைலாயத்துல இருந்து நடந்து வரும்போது எதிரில் வர்றது தன்னுடைய கணவர் தான் நினைச்சிட்டு பிரம்மனுக்கு தலை வணங்கினாங்க. தலை வணங்கி பார்த்தா பிரம்மதேவா. சிவபெருமான் என்ன பண்றாரு, நேரா நந்தி வாகனத்துல வந்துட்டு பிரம்மசூலத்துல வந்து குத்தி ஒரு தலை கிள்ளி எடுத்துடுறாரு. அந்த தலையாகப்பட்டது பிரம்மதோஷம் பிடிச்சது சிவனுக்கு. பெருமாள் கிட்ட போய் சொல்றாங்க, அண்ணே என் கணவர் இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு. அப்ப சொல்றாங்க, மேல் மலையனூர்ல நீ போயிட்டு அக்னி குலக்கரையோன்னு நீ உட்காரு, உன் கணவர் வருவாரு. பிரம்ம கபாலத்தை காலில் போட்டு மிச்சிறாங்க. காலில் போட்டு வானத்துக்கு பூமிக்கு நின்னுறாங்க அம்மா. பிரம்மனுடைய மனைவி யாரு? சரஸ்வதி. சரஸ்வதி வந்துட்டு அம்மாவுக்கு சாப்பிட விடுறாங்க, என்னுடைய கணவர் தலையை வந்து நீ காலில் போட்டு மிதிச்சிட்டியே, சுடுகாட்டுல கோயில் கொள்ளணும், நீ மாசி ஒரு மாதத்துல பச்சை பணத்தை நீ கிழிக்கணும், கோர பல்லும் கோழி முட்டா கண்ணழகும் அகோர ஜடையா நீ ரூபம் காட்சி தரணும், கந்த துணியை எந்த பணம் மாறு மேல வேவாத பணம் மடி மேல அம்மாவுக்கு சுடலையில நடலை ஆடணும்னு சொல்லி சபிச்சுட்டு போயிடுறாங்க.
எடுடா வேட்ட முந்தனு முந்தினி வந்துருடா.
வேண்டதை கொடுப்பா. இந்த பில்லி சூன்யம் காத்து கருப்பு ஏவல் மந்திர தந்திரம் பேய் பிசாசு ஜின்னு பிடாரி காட்டேரி எல்லாத்தையும் ஓட்டுறது அம்மா. பேய்க்கு பெரியவோம், பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, மக்களை காப்பாத்துற மகராசி. திருநங்கைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு குறிப்பிட்ட வயசு வந்து தாய் தகப்பன் கிடையாது, புரியுதுங்களா? ஊருக்கு உலகத்துக்கே தாயானா, ஆனா எங்களை மாதிரி திருநங்கை அனாதைங்களுக்கு அம்மாவானாவும். அம்மாவுக்கு மயான கொள்ளைன்னு சொல்றது வந்துட்டு ஆதியில வந்துட்டு சிவபெருமானுக்கும் 5 தலை, பிரம்மனுக்கும் 5 தலை. அம்மா அங்காள பரமேஸ்வரன் வந்து கைலாயத்துல இருந்து நடந்து வரும்போது எதிரில் வர்றது தன்னுடைய கணவர் தான் நினைச்சிட்டு பிரம்மனுக்கு தலை வணங்கினாங்க. தலை வணங்கி பார்த்தா பிரம்மதேவா. புவியில ஆள்ற அம்மா அவங்க நான் உன் காலில் விழ வந்தேன்னு சொல்லி கோவம் வந்துட்டு சிவபெருமான் என்ன பண்றாரு, நேராக நந்தி வாகனத்துல வந்துட்டு பிரம்மசூலத்துல வந்து குத்தி ஒரு தலை கிள்ளி எடுத்துடுறாரு. அந்த தலையாகப்பட்டது பிரம்மதோஷம் பிடிச்சிருச்சு சிவனுக்கு. அது என்ன பண்ணுது, அந்த பிரம்மதோஷம் பிடிச்ச உடனே அந்த பிரம்மதோஷம் பிடிச்ச உடனே சிவபெருமான் தான் சக்தியெல்லாம் இழந்து அந்த பிரம்மதோஷம் மண்டை ஓட்டில் வந்துட்டு பிச்சாந்தி பவன் பிச்சை எடுக்க ஆரம்பிச்சிடாரு. காசி அன்னபூர்ணி போட்டே பத்தல. அப்போ அம்மாவோட அங்காள பரமேஸ்வரர் அண்ணன் யாரு? பெருமாள். பெருமாள் கிட்ட போய் சொல்றாங்க, அண்ணன் என் கணவர் இந்த மாதிரி ஆயிட்டாங்க அப்படின்னு. அப்ப சொல்றாங்க, மேல் மலையனூர்ல நீ போயிட்டு அக்னி குளக்கரையோன்னு நீ உட்காரு, உன் கணவர் வருவாரு. 5 மலையை செஞ்சி மலையை, செஞ்சியில 5 மலை இருக்கும், அந்த 5 மலையை உருண்டையாக்கு, 3 மலையை கபாலத்துல போடு, 2 மலையை இறைச்சிரு. அந்த கபாலம் சாப்பிட்டு வரதாவும் அது கீழே பொறுக்கும், பொறுக்கதாவும் தான் கணவரை கூட்டு போய் அந்த அக்னி குளத்துல முழுக வச்சுன்னு சொல்றாங்க. அதே மாதிரி சிவபெருமான் ஐயா அப்பா வராரு. வரும்போது அம்மாவும் அதன்படியே செய்கிறாங்க. செஞ்ச உடனே அந்த கபாலம் அந்த 3 உருண்டையும் சாப்பிட்டு 3 மலையும் சாப்பிட்டு பத்தாம அந்த 2 உருண்டைக்கு வரும்போது பொறி வந்து சிவபெருமான் அக்னி குளத்துக்கு கொண்டு பிரம்மதோஷம் இந்த கபால வரம் தாங்கி அம்மா பிடிச்சி காலில் போட்டு அந்த பிரம்ம கபாலத்தை காலில் போட்டு மிச்சுறாங்க. காலில் போட்டு வானத்துக்கு பூமிக்கு நின்னுறாங்க அம்மா. அம்மா ஆதி பரமேஸ்வரி, புரியுதுங்களா? பிரம்மனுடைய மனைவி யாரு? சரஸ்வதி. சரஸ்வதி வந்துட்டு அம்மாவுக்கு சாப்பிட விடுறாங்க. என்னுடைய கணவர் தலையை வந்து நீ காலில் போட்டு மிதிச்சிட்டியே, உன்னுடைய சக்தியெல்லாம் இழந்து சுடுகாட்டுல கோயில் கொள்ளணும், நீ மாசி ஒரு மாதத்துல பச்சை பணத்தை நீ கிழிக்கணும், கோர பல்லும் கோழி முட்டா கண்ணழகும் அகோர ஜடையா நீ ரூபம் காட்சி தரணும், கந்த துணியும் வெந்த போனோம் மாறு மேல வேவாத போனோம் மடி மேல அம்மாவுக்கு சுடலையில நடலை ஆடணும்னு சொல்லிட்டு சபிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த ஒரு மாசி மாதம் ஒரு மாதம் வந்தா அம்மா தன்னை மறந்து கோர பல்லும் கோழி முட்டை கண்ணும் கோர ஜடையா அகோரமா ஆட ஆரம்பிப்பாங்க. அதுதான் மாசி ஒரு மயான கொள்ள அம்மாவுக்கு.
இதோட சிறப்புனா எதுக்காகமா இப்போ இந்த சுடுகாட்டுல தான் இதை கொண்டாடுறாங்க?
ஆமா. ரெண்டாவது என்னன்னா, நோய் வாய் பிடிச்சவங்க, பிணி பிடிச்சவங்க, புரியுதுங்களா, இந்த வியாபாரம் ஆகாதவங்க, அம்மா என் கொல்லியில நெல் வளையலம்மா, நெல் வளைஞ்சா நான் கொள்ளையில் எடுத்து வந்து கொட்டுறம்மா அப்படின்னு எடுத்து கொட்டுறாங்க. இறைச்சி விற்கிறவங்க அந்த மாதிரி எடுத்து கொட்டுவாங்க, புரியுதுங்களா? இப்போ நோய் வாய் முடியாது, கை கால் முடியாதவங்க, இந்த உடம்பு முடியாதவங்க, பல பல நோய்களை கஷ்டம் வேண்டி அதில் கொட்டுவாங்க. அம்மா அங்காள பிரம்ம சூலத்தில் குத்தி ஓஹான்னு வாரி விடுவா. அவங்களோட மேலே இருந்த துன்பங்கள்லாம் பறந்து போகும், புரியுதுங்களா? நான் வந்து எப்பயும் பார்ப்பீங்க நீங்கள், ஒரு லாரி காய்க்கு உருவம் போடுவோம். அந்த உருவத்தில் ஒரு காயாச்சும் மிஞ்சுமாங்க. அந்த காயை எடுத்துகிட்டு போய் குழம்பு வச்சு சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு உடல்நலம் சரியாகும். இது ஐதீகம். புள்ள இல்லாதவங்க கருமுட்டை கண்ணில் வைப்பாங்க, அந்த முட்டை எடுத்துகிட்டு போய் சாப்பிடுவாங்க, கரு நிற்கும். இதுதான் மயான கொள்ளையோட சிறப்பு. நம்மளுடைய சிறப்பு வந்துட்டு வர எப்பயுமே மேல்மலையனூர்ல 27ஆம் தேதி அதை முடிச்சுட்டு 7ஆம் தேதி காத்தால பால் குடம், சாயந்தரம் அக்னி சட்டி, சனிக்கிழமை சுடுகாட்டில் போய் கப்பரை கட்டுறது, ஞாயிற்றுக்கிழமை அம்மாவுக்கு மேலதாளம் முழங்க, எல்லா வகை மேலதாளம் முழங்க அம்மா அங்காள பரமேஸ்வரி சிம்ம வாகனத்துல பவனி வந்து இந்த 19ல அம்மா மயான கொள்ள விடுவாங்க. அடுத்த 3ஆம் மாசம் 9ஆம் தேதி.
ம். ஓகேம்மா. போன வாட்டி நீங்க என்னென்ன மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தீங்கம்மா? ரொம்ப கிராண்டா பண்ணியிருந்தீங்க.
கண்டிப்பா நான் சொல்றதோட நீங்களே வந்து பாருங்க இந்த வாட்டி, சரிங்களா? மயிலாட்டம் ஒயிலாட்டம் அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி எல்லாமே வேல் போடுறவங்க வேல் போடுவாங்க, வேஷம் போடுறவங்க வேஷம் போடுவாங்க, தீச்சட்டி எடுக்கிறவங்க எடுப்பாங்க. அவங்ககிட்ட என்னென்ன பிரார்த்தனை வேணாங்களோ அந்த பிரார்த்தனைக்கு வேஷம் போட்டு வந்து அம்மாவுக்கு எல்லாமே செய்வாங்க.
மலையனூர்ல எந்த அளவுக்கு கூட்டம் இருக்கோ அதே அளவுக்கு இங்க கூட்டம் இருக்கு.
கண்டிப்பா. அதே மாதிரி அம்மா வந்து அங்காள பரமேஸ்வரி வந்து கலியுக தெய்வம், புரியுதுங்களா?
ம்.
அமாவாசை அமாவாசை ஊஞ்சல் போய் பார்த்துருக்கீங்களா நீங்க?
மலையனூருக்கு போவாங்க, இதுக்குன்னு ஒரு கூட்டம்.
லட்சக்கணக்கான ஜனம் அந்த அகின் சட்டி எடுத்துட்டு தேங்காவில் கற்பூரம் ஏற்றி அவங்களோட வேதனையை சொல்லி அழுவாங்க.
ம்.
அம்மா அந்த பொண்ணு ஊஞ்சல் ஆடும்போது அந்த குறையை கேட்டவுடனே அடுத்த நொடியே, ஆனா ஒரு கணம் ஒரு கணம் நீ உண்மையா அவளை நினைக்கணும். உண்மை அதுதான், புரியுதுங்களா? உண்மையா ஒரு கணம் நீ அவளை நினைச்சனா உன்னுடைய பிரச்சனையை அவ தீர்த்து கொடுப்பா.
ம்.
அவங்க அவங்களுக்கு பிடிச்ச தெய்வம் இருக்குது. அதே மாதிரி முக்கால்வாசி பேருக்கு பிடிச்ச தெய்வம் அங்காள பரமேஸ்வரி தான், புரியுதுங்களா? வேண்டதை கொடுப்பா.
ம்.
இந்த பில்லி சூன்யம் காத்து கருப்பு ஏவல் மந்திரம் தந்திரம் பேய் பிசாசு ஜின்னு பிடாரி காட்டேரி எல்லாத்தையும் ஓட்டுறது அம்மா. பேய்க்கு பெரியவோம், பச்சை பணத்துக்கு சொந்தக்காரி, மக்களை காப்பாத்துற மகராசி.
ம். ம்.
புரியுதுங்களா? மத்தவங்களுக்கு எப்படி எனக்கு தெரியும். என்னை பொறுத்த வரைக்குமே என் குடும்பத்து தெய்வம் என் குல தெய்வம்.
ம்.
என் பிள்ளைங்களுக்கு ஆகட்டும், என் பொண்ணுங்களுக்கு ஆகட்டும், என் கணவர் ஆகட்டும், எல்லாருமே அம்மாவை கும்பிடுவாங்க.
ம். அம்மா கிட்ட.
கண்டிப்பா நடக்கும்.
ம்.
நானா உண்மையா நீ வணங்கணும், உண்மையா நீ வணங்கணும்.
ம்.
ஒரு நிமிஷம் நினைச்சாலும் அவளை உண்மையா நீ நினைச்சிருப்போம்.
சுடுகாட்டுக்கு எப்படிம்மா எல்லா மக்களுமே வராங்க? சுடுகாட்டுல வந்து தான் பூஜை பண்றாங்க இல்லையா?
மக்களுக்கு முன்னாடிதான் அவ போறாளே.
ம்.
22 கையும் 8 8 16 கையும் 22 கையும் வச்சுட்டு அவதான் சிம்ம சொரூபினியா போயிட்டு இருக்கிறாளே.
ம்.
தான் மக்களை பார்க்கணும், தான் மக்கள் குறைய தீக்கணும். சமயபுரத்தா மாரியா எப்படி சித்ரா மாசம் பச்சை பட்டினி இருக்கிறாளோ, மாசி ஒரு மாதத்துல இந்த கொள்ளைக்கு அம்மா அப்படிதான் வருவா.
அதே மாதிரி அந்த ஊர்கோலம் போறாங்க இல்லையாம்மா, அம்மா வந்து ஊர்கோலம் போறோம், அது எதனாலம்மா அது?
அம்மா வந்து எல்லை கட்டுறவோம்.
ம்.
அம்மாவுக்கு இன்னொரு பேர் இருக்கு, எல்லை பிடாரின்னு ஒரு பேர் இருக்குது.
ம்.
புகுந்தது பூங்காவனம், தங்கனது தாழ்நூறு, குந்தனது கூவத்தூர், அம்மா நின்னதான் மலையனூர்.
ம்.
இந்த கலியுகத்துல மக்களை காப்பாத்துறதுக்கு நின்னதான் மலையனூர்.
ம்.
புரியுதுங்களா? எல்லா மதத்துக்காரங்க வருவாங்க, எல்லா மதத்துக்காரங்களும் வருவாங்க, அவளை கையெடுத்து கும்பிடுவாங்க.
எல்லா மதத்துக்காரங்களுமே வருவாங்க. ம்.
புரியுதுங்களா? இதுதான் உண்மை. நீங்க கூட போங்க, இல்ல நீங்க கூட போங்க, அவகிட்ட மனசார சொல்லுங்க, உங்ககிட்ட பெத்த புள்ள மாதிரி பேசுவா.
எனக்கு குலதெய்வமா அது. ம்.
நம்மளுக்கெல்லாம் திருநங்கைங்களுக்கு எல்லாமே வந்துட்டு குறிப்பிட்ட வயசு வந்து தாய் தகப்பன் கிடையாது.
ம்.
புரியுதுங்களா?
ஊருக்கு உலகத்துக்கே தாயானா, ஆனா எங்களை மாதிரி திருநங்கை அனாதைங்களுக்கு அம்மாவானாவும்.
ஆமா, எல்லா திருநங்கைங்களுமே அங்காள பரமேஸ்வரி தான் கும்பிடுறாங்க இல்லையா?
புரியுதா? நான் சொல்ற அர்த்தம் நிறைய பேருக்கு புரியும், புரியுதுங்களா?
ம்.
உலகத்துக்கே தாயான அம்மா, ஆனா எங்களை மாதிரி திருநங்கைங்களுக்கு அனாதை ஆனா எங்க திருநங்கைங்களுக்கு அம்மாவானா.
ம்.
தாய்க்கு தான் தெரியும் மகளுக்கு என்ன செய்யணும்னு, புரியுதுங்களா?
ம்.
வேற எந்த கோயிலுனா திருநங்கைங்க அந்த மாதிரி பண்றதுக்கு பாத்துருக்கீங்களா?
கண்டிப்பா கிடையாது.
அங்கத்தான்.
ம்.
ஏன்னா அவளுடைய அம்சம் எங்களுடைய அம்சம்.
அந்த கோவில்ல இருப்பாங்க. அதே மாதிரி கூவத்தூர்ல அந்த கோவிலுக்கு போவாங்க.
ஆமா, அதான் சொன்னேன்.
ரெண்டு கோவில் தான். ஆ.
குந்தனது கூவத்தூர், புகுந்தது பூங்காவனம், தங்கனது தாழ்னூர், நின்னது அம்மா மலையனூர்.
ம்.
அந்த பாறை நின்று சுடுகாட்டை பாக்குறா.
நீங்க இந்த வருஷம் என்னென்ன பிளான் பண்ணிருக்கீங்கம்மா? இந்த வருஷம் எப்படி சிறப்பா பண்ணலான்னு இருக்கு?
இந்த வருஷம் அப்படியே என் பிள்ளைங்க கிட்ட என் கணவர்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்.
ம்.
நீங்க பாத்துக்கணும், அவங்க பிரம்மாண்டமா ஏற்பாடு பண்ணிருக்காங்க.
ம்.
அதுவும் அவளுடைய உத்தரவு தான், அவளுடைய உத்தரவு தான்.
அம்மாவோட உத்தரவு.
அவன் இன்னும் ஒண்ணுமே அனுபவம் கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
எனக்கு ஆசை, என்னோட உயிர் என் மூச்சு இருக்கிறதாலும் அம்மாவுக்கு கோயில் கட்டிடணும் அப்படின்னு, கோயில் கட்டணும்னு எனக்கு ஆசை.
இங்க கோவில் கட்டணுன்றது உங்களோட ஆசை. ம்.
அதுக்கும் ஏற்பாடு பேசிட்டு இருக்கிறோம். அவன் எப்படி விடுறாளோ,
10 வருஷத்துக்குள்ள கட்டிடுவீங்க.
உன் வாய் முகூர்த்தம் பழகிட்டும் என் மகனே, புரியுதா? சரியா?
கண்டிப்பா பண்ணி.
மனுஷா தெய்வம் வந்து நேராக வந்து சொல்லாது, மனுஷால் ரூபிதான். நீ வந்து சொல்ற உன் வாய் முகூர்த்தம் பழகிட்டும், சரியா? இதுதான் உண்மை.
Holidays அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
MCR Pure Cotton Club, formals and casual shirts.
Velammal feels proud to honor the physical education teachers with 5 cars and 15 lakhs.